அது அடுத்து இப்படியே வந்து
இப்போ இந்த ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குனால நேற்று நைட்டு தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இந்த கரையை தாண்டி இந்த பக்கம் வந்து இந்த வயல்வெளியிலலாம் உள்ளே பூந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இங்கே ஒரு சின்ன கோழி பண்ணை ஒன்று வச்சுருந்தாரு. அந்த கோழி பண்ணை எவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்குதுன்னு வாங்க போயிட்டு பார்ப்போம். இந்த கோழி பண்ணை டேமேஜ் பண்ணும்போதெல்லாம் இங்கே இருந்தீங்களா தம்பி நீங்கள்?
ஆ பார்த்தோமே, அங்கிருந்து பார்த்தோமே, அங்கிருந்து பார்த்தோம், அங்கிருந்து பார்த்தோம் பாரு, நம்ம
ஆ, இங்கேருந்து பா ஆ
அங்க
பார்த்தோம் நாங்க.
அப்படியா? சுத்தமாக காலி கோழியெல்லாம் என்னாச்சு? பாத்துடா, நம்மளையே வழுக்கி விட்டுருச்சு இந்த சேரு. பா பாருங்க, நம்மளே கீழே ஊந்துட்டோம், ஃபுல்லாக சேராகி போச்சு. இருந்தாலும் நம்ம அதை விடுறதா இல்லை, போயிட்டு நம்ம அந்த புயலை போயிட்டு பார்ப்பாங்க. பாருங்க, ஒரு தம்பி இதை போகிறாரு வழி காட்டுறதுக்கு. ஏய் பாத்துரா, இது ஃபுல்லாக உளுந்தும் போட்டிருக்காங்கடாங்க. பாருடா,
கீழே விழுந்துச்சு.
இருடா, மக்களுக்காக பணி செய்யும்போது அப்படி தான்டா இருக்கும். ஃபுல்லாக கோழியெல்லாம் என்னப்பா ஆச்சு? இதில் இருந்த கோழியெல்லாம்
மேல அந்த கழியெல்லாம் மேல கட்டி இருந்துல உட்காந்து
அதில் உட்காந்துக்கிச்சா? இந்த கோழியெல்லாம் தப்பிச்சிக்கிச்சு,
கோயிலாம் தப்பிச்சு
இதுல கோழி
அடிச்சுன்னு போயிடுச்சா?
ஒரு சில கோழி அடிச்சிட்டு போயிட்டு
ஐயோ, ரொம்ப பாதிப்பு, உள்ளே வர முடியலையே, என்னைய கீழே தள்ளி விட்டுருச்சு அந்த சேரு சகதியமா.
இதுலயே சேர் பாருங்க.
ம் ஆமாம்,
கோழி எல்லாம் எங்க
கோழி பண்ணே சுத்தமாக வீணாக போச்சா?
கோழி இப்ப எங்க இருக்குதுன்னே தெரியல.
இருக்குதா? ஒன்று ரெண்டு கோழி சத்தம் கேட்குதுப்பா.
மேல மேல
எங்கே இருக்குது? ஓ, இதெல்லாம் தப்பிச்ச கோழி.
ஆமா,
இதெல்லாம் ஒன்று ரெண்டு தப்பிச்ச கோழி இருக்குது.
ரெண்டு கோழி மீன் தொட்டியே எந்த அளவுக்கு பாருங்க.
நல்ல பணக்காரங்களுக்கு மாரி வர மாட்டுது, ஏழைகள் தான் நான் பாதிக்கப்படுறாங்களா?
ஆமா ஆமா
வருஷம் வருஷம் புயல் வருது, மழை வருது, பாதிக்கப்படுறது என்னமோ நம்மள தான் இருக்கிறோம்.
ஒரு கோழி முட்டை விட்டுனுக்கு.
இதில் வந்து மாட்டின சரி மிச்சமான கோழி இது மட்டும்தானா?
ஆமா
இதெல்லாம் கோழி அடிச்சுன்னு போயிடுச்சு.
ஆமா,
பாதி கோழி அடிச்சு போயிட்டு இருக்கு.
இதான் பண்ணைக்கு வெளிப்பகுதி ஃபுல்லாக வாட்ரு, நீர் சூழ்ந்து சேரை கொண்டாந்து விட்டுருச்சு.
இன்னும் இதெல்லாம் காணோம்.
கீழே பாருங்கள், ஃபுல்லாக தரை, சிமெண்ட் தரை ஃபுல்லாக சேறு அடிச்சுன்னு வந்து விட்டுருச்சு. ஃபுல்லாக சேறு.
கோழி குஞ்செல்லாம் காணாம இருக்கு. மீன் மீன்லாம் இருக்கு.
அது வருமா? மீன் இருக்கா? ஓ, மீன் தொட்டியா?
அது அதுல இருக்கு.
இது எதோ தப்பிச்சிருச்சாப்பா?
இதெல்லாம்
லவ் பேர்ட்ஸ் எல்லாம்
ம்
தப்பிச்சிருச்சு.
இருக்கு.
இது வரைக்குமே ஷேர் ஆச்சுன்னு வந்துட்டு இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம், அது தெரியுது. இது வரைக்கும் சேறு அடிச்சிருக்குது.
லவ் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ, அங்கே இருக்கா? தரை தான் சுத்தமாக போச்சு போலதே, சிமெண்ட் தரெல்லாம் சேராகிட்டுக்குதே. ம் இருப்பா, கொஞ்சம் கை கழுவிக்கிறேன். ஒரு கேமராமேன் கீழே விழுறேன், காப்பாற்ற மாட்டீங்க நீங்கள், சிரிக்கிறீங்க நீங்கள்.
இது எப்படி மேல என்ன பண்றது?
நீங்களும் உந்தம்மா. சரி, ரைட்டு ரைட்டு தான் வாங்க.
டோருக்கு லவ் பேர்ட்ஸ்.
சரி, வேறு என்ன பாதிப்பு ஏற்படுது வெளியே போய் வாங்க.
டோருக்கு லவ் பேர்ட்ஸ். டோருக்கு
எங்க அதெல்லாம் ஒன்றும் பாதிப்பு மேலே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லவ் பேர்ட்ஸ் எல்லாம் தப்பிச்சுக்கிட்டு. இப்போ இதெல்லாம் பாருங்க வழி.
ம்
கை ஃபுல்லா சேராகி
கண்டிப்பாக அரசாங்கத்துலேருந்து ஒரு கண்டிப்பான ஒரு நிதி உதவி வழங்குவாங்கப்பா.
நிதி உதவி
ஃபுல்லாக ஃபுல் டேமேஜ் தான் போல் எல்லாமே.
ஃபுல்லாக உளுந்து வச்சு இந்த கொல்லி ஃபுல்லாக சரி.
ம் இதெல்லாம் வந்து
இதோ பாதாம் செடியெல்லாம் வீணா போயிடுச்சு.
ஒரு விளைச்சலே இல்லை.
அந்த தண்ணி வெளியேறி வந்தது அப்படியா?
எம்மா கோழி வந்து வெறும் ரெண்டே ரெண்டு நாட்டுக்கோழி மட்டும்தான் இருக்கு.
ஆ, எல்லா கோழியும் அடிச்சுட்டு போச்சா தண்ணியில்?
ஆ,
கோழி குஞ்செல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு போல.
ஐயோ. ம் இது ஃபுல்லாக உளுந்து போட்டது சுற்றிரியா
மாடும் அடிச்சுன்னு போயிடுச்சு.
ஆமா, உளுந்து போட்டதெல்லாம் வீணா போயிடுச்சு.
வீணாக போச்சு. போங்க.